ஓம் ஸ்ரீ சாய்ராம். பிப்ரவரி இருபத்தி மூன்று ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நல்லோர் சேர்க்கை உங்களை புனிதமானவராகவும் தெய்வீகமானவராகவும் ஆக்குகிறது. மாறாக கெட்ட சகவாசம் கெட்ட உணர்வுகளையும் கெட்ட எண்ணங்களையும் உண்டாக்கி கெட்ட செயல்களை செய்ய தூண்டுகிறது. எனவே நீங்கள் நல்லவர்களோடு சேர்ந்து உங்கள் மனித நேயத்தை வளர்த்து கொள்வது அவசியம். நல்ல சகவாசம் ஒருவரை தெய்வீக நிலைக்கு உயர்த்தும். அதே சமயம் கெட்ட சகவாசம் ஒருவரை மிருக நிலைக்கு தரம் தாழ்த்திவிடும். விலங்கு நிலை மனித நிலைக்கும் கீழானது. தெய்வீக நிலை மனித நிலைக்கு மேலே உள்ளது. மனித நிலையோ இந்த இரண்டுக்கும் இடையில் உள்ளது. மனித நிலைக்கு அப்பால் மேல் நோக்கி உயர வேண்டுமானால் முயற்சி தேவை. வீழ்ச்சிக்கு எந்த முயற்சியும் தேவையில்லை. கெட்டவராக மாறுவது எளிது, உயர்ந்த நிலையை அடைவதோ கடினம். அது கடினமாக இருந்தாலும் உயர்நிலைகளை அடைய நீங்கள் மேலும் முயற்சி செய்ய வேண்டும். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக இன்று மக்கள் தீயோருடன் நட்பை ஏற்படுத்திக் கொள்கின்றனர். இதன் காரணமாக நல்ல உணர்வுகள் கெட்ட உணர்வுகளாகவும் நல்ல செயல்கள் கெட்ட செயல்களாகவும் மாறிவிடுகின்றன. இறுதியில் ஒருவரின் வாழ்க்கை பரிதாபகரமாகிவிடுகிறது. உங்கள் எண்ணங்களே எல்லாவற்றுக்கும் மூல காரணம். எனவே உன்னதமான, புனிதமான, தூய்மையான, பயனளிக்கும் எண்ணங்களை மட்டுமே கொண்டிருத்தல் அவசியம். தெய்வீக அருளுரை, ஜூலை எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறு. நல்லோர் சேர்க்கை உங்களை பற்றின்மைக்கு இட்டுச் செல்லும். பற்றின்மையின் மூலம் உங்களால் ஆன்ம உணர்வை எய்த முடியும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.